Hi guys, welcome to SHRI VLOGS. Horton Plains ரெண்டாவது நாள் ஆஃப்டர் கேம்பிங். செம குளிர். இதான் நாங்கள் அடிச்சவங்க ரெண்டு பேர் கேம்பிங். உங்களுக்கு கேம்ப்ஸ் நைட் குளிர் சாப்பாடு செ- செஞ்சு சாப்பிட்டோம். அப்படியே எல்லாம் சா திங்ஸ் அப்படியே அப்படியே இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நல்ல சின்ன குளியாக இருக்குது. நாங்கள் இது அடுத்து பார்த்துட்டு நல்ல லொக்கே நல்ல ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. ரெண்டு பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நீங்கள் காட்டுறேன். ஆஹ் பாருங்க, அந்த ஒரு ஓடை ஒன்று, ஒரு நீர் ஓடை ஒன்று போகுது பாருங்க. தண்ணி ஓடை ஒன்று எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. அதோட இந்த இந்த இங்கே இருக்கிற சின்ன சின்ன மரங்களெல்லாம் வேறு லெவல் ஒரு கிளைமேட்டை கொண்டு கொண்டுருது. எனக்கு கதைச்சு கூட எல்லாமே இருக்கு, கதை கூட எல்லாமே இருக்குது. அவ்வளோ மட்டும் அந்த மட்டும் குளிராக இருக்குது. பாருங்க, அப்படியே போகுது. பிளேன்ஸில் வந்து முக்கியமான இடம் தான் அந்த வேர்ல்ட் எண்ட். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கு போகிற வழி தான் நான் நிற்கிறேன். சரியா? நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அங்கே போகிற முதல் தூணில் இப்படி இருக்கும். இந்த பாருங்க, இதில் சிறுத்தை இருக்குது, சாம்பூர் அதாவது பிளாக் நாப்பெட் ஹேர் இருக்குது. இப்படி ஒரு ஒரு வ- இதுகள் இருக்குது. ஆஃப் ரோட்ஸ் not allowed. இதில் நடந்து தான் போகணும் வெஹிக்கிள்ஸ். இது இங்கே வந்து இங்கே மெயின் போர்டு ஒன்று போட்டிருக்காங்க, டெஸ்டினேஷன் போர்டு மாதிரி எங்கெங்கிட்டு போகுதுண்டு. இதாக இருக்கு. இந்த இந்த ரோட்டில் போனீங்கன்னா ஆஹ், சிறிய இது மினி வேர்ல்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. கிரேட் வேர்ல்டுஸுக்கு மூணு தசம் மூணு கிலோமீட்டர். இது பேக்கர்ஸ் ஃபால்ஸுக்கு அஞ்சு தசம் அஞ்சு கிலோமீட்டர். இது இதால் இந்த இந்த- இந்த வழியில் போனீங்கன்னா ஆஹ், அது இப்போ இந்த வழி இருக்குது தானே, இதால் இந்த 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 ரோ இந்த ரோடில் போனீங்கன்னா பேக்கர்ஸ் ஃபால்ஸுக்கு வந்து ஒன்று தசம் ஏழு கிலோமீட்டர்.
அது கிரேட் வேர்ல்ட்ஸ் எண்டுக்கு நாலு தசம் ஒரு கிலோமீட்டர், மினி வேர்ல்ட்ஸ் எண்டுக்கு அஞ்சு தசம் ஒரு கிலோமீட்டர். அதே மாதிரி இங்கே முக்கியமான ஒரு போர்டுன்னு போட்டிருக்காங்க. சரியா, என்னென்னு நான் வாசிக்கிறேன். பாதையில் சிறுத்தை ஒன்றை கண்டால், முதல் விஷயமே அங்கே பயமாக இருக்குது, சிறுத்தையை பாதையில் கண்டாவா? ஓட வேண்டாம், சிறுத்தைக்கு முது புறமுதுகு காட்ட வேண்டாம், பின்னால் செல்ல முடியாத இடம் ஒன்றில் அம் அடைப்பட வேண்டாம், சிறுத்தையின் பாதையை வழிமறிக்க வேண்டாம், பதற்றமடைய வேண்டாம், சிறுத்தையின் கண்களை பார்த்தபடியே மெதுவாக பின் செல்லுங்கள், உங்களை அளவில் பெரிதாக காட்டுங்கள், கைகளை உயர்த்துவதன் மூலம் மேலணியை விரிப்பதன் மூலம் ஒரு குழுவாக இருங்கள், சத்தமாக பேசுவதன் மூலம் நீங்கள் இருப்பதை சிறுத்தைக்கு உணர்த்துங்கள். நான் ஏன்டா பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும் மாதிரி, நான் என்னத்துக்குடா சிறுத்தையை பார்க்கணும்? இதை பார்க்குற பார்வையை பாருங்க, எவ்வளோ உக்கிரமாக இருக்குண்டு. ஓ பா இன்னும் ஷுவர் இல்லை. ஏன்னா வந்து ஃபோன்ஸுக்கு வந்து கவரேஜ் சுத்தமாக இல்லை இந்த ஏரியாவில். ஸோ யாராவது ஹோட்டல் பிளைன்ஸ் வந்து கேம்ப் பண்ண இருக்க வேண்டிய ஆக்களோ இல்லாட்டி ஹோட்டல் பிளேஸ் வர இருக்கிற ஆக்களோ ஃபோன் சிக்னல்ஸ் வந்து not sure. So ப்ரிகாஷனாக வந்து நீங்கள் உங்களோட வீட்டிலேருந்து வாரீங்கடா, அதாவது ஃப்ரெண்ட்ஸோட வாரீங்கடா, இல்லாட்டி அப்படி இப்படி வீட்டுக்கு வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்னா இங்கே ஹோட்டல் பிளைன்ஸுக்கு நீங்கள் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னுக்கே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, இப்படி ஃபோன்ஸ்கள் வேலை செய்ய வேலை செய்யாது அப்படின்ட்டு. இல்லாட்டி வீட்டுக்காக்கள் பேனிக் ஆவாங்களே, அது நீங்கள் முன்கூட்டியே சொல்லிடுங்க. ஏன்டா இங்கே phones work not allow not not allowed இல்லை, சிக்னல்ஸ் ஒர்க் ஆகாது. பாருங்க என்னோடய ஃபோன்லேயும் நோ சிக்னல்ஸ், நோ கால்ஸ். நான் நான் நேற்று அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இருந்த அந்த மிஸ்ஸுக்கிட்ட நான் கேட்டேன், எப்படி கிளைமேட் கம்பேர் பண்ணக்கல அடுத்து நான் இந்த டேஸை பார்க்கல. அப்போ சொன்னாங்க, நேற்று வந்து குளிர் வந்து மற்ற நாளோட கூடையாம். உண்டு. இதுக்குள்ளே ஹோட்டல் பிளேன்ஸுக்குள்ளே உங்களுக்கு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் அலோட் பண்ண மாட்டாங்க. அடுத்தது liquor, cigarettes, lighters, match boxes, அடுத்து ட்ரோன்ஸ் not allowed. அந்த மாதிரி இதுகள் வந்து not allowed பண்ணுறது இல்லைங்க. பேக்ஸ் எல்லாம் அவங்களோட ஆஃபீஸ் இதில் ஃபுல்லாக தருவாக செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. அதனால் அது not allowed. கொண்டு வரலும் ஆனால் அவங்க கொண்டு வந்து உங்களோட வெஹிக்கல் இருக்குது, அது இல்லை பார்க்கிங்கில் வச்சுட்டு தான் போகணும். இங்கே உள்ளுக்கு ஃப்ரண்ட் பிளேன்ஸ்குள்ளே கொண்டு வரலாம். அடுத்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், பொலித்தீன் ஐட்டம்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு கேம்பிங் சைடுக்குள்ளே கொண்டு வரலாம். பட் அதிலிருந்து நம்ம இந்த வேர்ல்டு எண்டுக்கு அங்கிட்டு போகிற இடங்கள் இருக்குது, அதுக்கு வந்து கொண்டு வரலாம். வண்டியாக ஒரு இன்னொரு அப்படியான வியூ பாயிண்ட் ஒன்று காட்டுறேன் பாருங்கள்.
நான் இப்போ தான் ஒரு பிகினிங்காக இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் யூடியூப் வ்ளாக்ஸ். ஸோ இந்த யூடியூப் வீடியோஸ் பார்க்குற ஆட்கள் இன்னும் இதுக்கு முன்னுக்கு பண்ணுற ஜீனியஸ்லாம் இருப்பாங்க. அடுத்து பார்க்குற நீங்கள் நம்ம எனக்கு ஒரு சப்போர்ட் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ண ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள் வீடியோவை, சரியா? என்னால் எந்த ஒரு சின்ன ட்ரை ஒன்று தான், ஆனால் ட்ராவலிங் ரொம்ப விருப்பம். வீடு இப்போ டைம் ஏர்லி மார்னிங் சிக்ஸ் தான் இப்போ டைம். ஆனால் இப்போ இது வந்து அந்த அப் கண்ட்ரி சைட் நம்மளாம் இருக்கிறது வந்து இப்போ நார்மலான அந்த டவுன் கண்ட்ரி சைட் மாதிரி தானே. அப்போ இங்கிட்ட வந்து நினைக்கிற ஏர்லியாக இந்த இப்போ இங்கிட்ட பக்கம் விடியுது, அடுத்து இருட்டாகிறதும் ஏர்லி இருட்டாகுது. நீங்கள் சொன்னீங்க நேற்று நாங்கள் வந்து நேரம் சிக்ஸ் தேர்ட்டி செவன்லாம் இங்கேனா வந்து ட்ரெயின் மாதிரி இருட்டாயிட்டு. நாங்கள் நினச்சோம் என்ன இவ்வளோ நேரம் போயிட்டோம் அப்படின்னு. இதுலேயும் இந்த ரோட்ஸ் வந்து இவங்க கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க, மிக இ- இலகுவானது, மிக கடினமானது அப்படின்லாம் இந்த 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 ரோட் வந்து கேட்டகரைஸ் ஆகிருக்கு. சரி காய்ஸ், நம்ம வந்து ட்ரெக்கிங் போனோம்டா நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன், சரியா? வீடியோஸ் கண்டினியூஸ் பண்ணுறேன், ஸ்டே பண்ணி இருங்க, கண்டினியூஸாக பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க. ஓகே, பாய்.
மன்னிச்சு கொள்ளுங்க. இதுக்கு பிறகு நாங்கள் நாங்கள் வர வர வேணும்னு சொன்னால் சொல்ல மாட்டோம். இதுக்கு பிறகு வர வேணாம்.
வாரன்னு சொன்னா காலம்பர ஆறு மணிக்கு வந்துட்டு பின்னர் ஆறு மணிக்கு பேத்துருங்க.
ஏன்டா ஆ- ஓ வந்து நம்ம சுற்றி சுற்றி பார்த்துட்டு போங்க. இந்த கேம்பிங் அடித்து சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி கிட்ட வந்துட வேணாம்.
கேம்பு வந்து.
அதான் சமையல் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு தான்.
கம்பு தான் இதுக்கு பிறகு.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி. பிஸி மீன் பிஸி.
பீசர்ல கொண்டு குளிச்ச விட்டேன்.
அப்படி கால் வரச்சு
දිවීසරේ තමයි.
தென்னை அம்மா
දැන් නම් හරි. ටක ரெண்டு கால் காமிச்சு போ.
இல்ல கால் வரச்சிருக்கா காசு
ஓ
தள்ளு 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 தள்ளு
காசு ඒ කකුල ඉරි වැටුණා.
ඇග්ගෝ තන් හරිය.
டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் வித் හොඳ වතුරෙන් නාන්නේ. ඉවරේ குளிக்கிறது. அதான்
கால் வரைக்கும் தானே.
சரி மெத்தர என்ன ஒன்று வழங்குது.
හරිද? මොනවද යට යන්නේ යන්නේ?
லைனா
එකයි දෙකයි තුනයි.
அழுக்கு.
நான் நான் நான்
පට්ට හරි කැච්චින්නේ.
நான் ඉතින් මුත්ත.
ඔන්න ගණන් කර එකයි දෙකයි
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
ඒක වටනවා.
ඔයාලා තාම හොටෙල් ප්ලේට් එක නාලා නෑ.
ආසහිතේ ආසහිතේ.
නාලා බලන්න.
සීසා ආ අම්මා ආ ඌ.
காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன, வாலிபம் தேய்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன? காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே, காய்ந்த இலை நானும் பச்சையானேன், பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானேன். காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே, காய்ந்த இலை நானும் பச்சையானேன், பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானேன். வெண்பனி மலரே முன்னிரு விழியால்.
After Coolio.
Hi guys, uh, sorry to say, என்னால் வேர்ல்ட் எண்ட் அந்த பக்கமெல்லாம் போகலாமல் போயிட்டு அந்த சின்ன அவசரமாக இன்னும் வந்து நெட்ஒர்க் இல்லாதனால நாங்கள் அதனால் இங்கே டக்குன்னு குயிக்காக இங்கே இந்த இடத்த விட்டு நாங்கள் மூவ் ஆக வேண்டிய நிலைமை இப்போ தான் போய்க்கொண்டிருக்கோம். ஸோ ரெண்டாம் நாள் இப்போ எல்லைக்கு போகிறோம். ஸோ ஹொட்டன் பிளேஸ்லேருந்து எல்லை எல்லையில் பார்ப்போம் இங்கே போகிறோம். இப்போ ஃப்ளையிங் ராமன் அப்புறம் ஐடியா ஒன்று இருக்குது, அங்கே போய் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நாங்கள் எக்ஸிட் பண்ணுறோம், நாங்கள் கேம்பிங் பண்ணுறதுலேருந்து எக்ஸிட் பண்ணுறோம். சரியா?
ஓ, நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்குது. ஏலாம் முடியலை முடியலை சாமி, இறங்குறோம். நல்லா இருக்குது இந்த டைம். கிளைமேட் எப்படி சொல்ல போனால் குளிரும் வெப்பமும் கலந்த ஒரு கிளைமேட் எப்படியா இருக்குது. ஓகே காய்ஸ், எல்லையில் வச்சு மீட் பண்ணுவோம். அங்கே வச்சு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய். ஹாய் காய்ஸ், ரெண்டாம் நாள் கண்டினியூஸ். எல்லை போகிறதா ஐடியா இருந்தோம். ஆனால் எல்லையில் அந்த இன்றைக்கி மார்னிங் ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போ நாங்களும் பார்த்தோம், நாங்களும் டயர்டாக நிற்கிறோம். இப்போ எல்லையில் போய் நாங்கள் இன்றைக்கி அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் ஏரியா தான் ஐடியா இருந்தது. ஸோ அதனால் எல்லை போகாமல் நுவரெலியா போயிட்டு நூரெலியாவில் தங்கிட்டு அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் எல்லை போகணும் தான் எங்களோட பிளானில் இருக்குது. இப்போ ஹோட்டல் பிளேன்ஸ்லேருந்து நுவரெலியா போகிற வழியில் போகிறோம். பாருங்கள் எவ்வளோ வடிவான ஒரு லொக்கேஷனில் இருக்குண்டு. சரி, இந்த இந்த மரங்களுக்கு நடுவு நடந்து போகிறதே ஒரு தனி ஃபீல் தான். இப்போ குளிச்சே போகாதா? கொஞ்சம் காட்டுறேன். யாருங்க இந்த ரோட்டில் யாரும் இல்லாமல் ஒரு பாட்டை கேட்டுண்டு ட்ரைவ் பண்ணின்னு போகிறது அது ஒரே தனி ஃபீல்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
நீங்கள் ஹோட்டல் பிளான்ஸ் இங்கிட்டு பக்கம் வரண்டா பிளானிங் பண்ணதுக்கு நாங்கள் சொன்ன மாதிரி ஹொஹியா ரோட்டால் என்ட்ரன்ட் ஆகி அங்கே உங்களோட இதை முடிச்சுட்டு இந்த வழியால் எக்ஸிட் பண்ணக்குள்ள நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டோட ஒரு ட்ரிப் உங்களுக்கு என்ஜாய் பண்ணிக்கொள்ள.
தானத்தந்தம் தானத்தந்தம் தானம் தானத்தந்தம் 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 தான தான தான.
தந்ததனதானதானதானதானனா. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணம் எல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏத்தபடி வண்ணம் எல்லாம் மாறுமம்மா, உண்மையம்மா உள்ளதனா.
சரியா காய்ஸ், அப்போ அப்போ காய்ஸ் அப்போ நுவரெலியா போயிட்டு நான் வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். இடையில பார்ப்போம், ஏதாவது காட்ட வேண்டிய பிளேசஸ் வந்தால் நாங்கள் கட்டாயம் காட்டுவோம். நுவரெலியா போய் கண்டினியூ பண்ணுவோம். <laughs> Habibi, coming to Sri Lanka.
சோழமுத்தா போச்சா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.